பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆலந்தூர் 12வது மண்டலத்திற்கு உட்பட்ட 166வது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் 1000க்கும் மேற்பட்ட அப்பகுதி வாழ் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். சென்னை நங்கநல்லூர் கனகாம்பாள் காலனி விஸ்வநாதபுரம் பிரதான சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல், சமூக நலன், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, எரிசக்தி, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, மாற்றத்திறனாளிகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களின் ஆணைகளை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா மோ அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு ஆணைகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின் போது ஆலந்தூர் 12வது மண்டல குழு தலைவரும், ஆலந்தூர் தெற்கு பகுதி கழக செயலாளருமான சந்திரன், வட்ட கழகச் செயலாளர், பகுதி கழக நிர்வாகிகள், அரசு துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் அதே பகுதியில் முதல்வர் படிப்பகத்தின் அடிக்கல் நாட்டு விழா சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்றது. இதில் அமைச்சர் தா மோ அன்பரசன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 4.6 கோடி மதிப்பில் புதிதாக அமைக்கப்பட உள்ள முதல்வர் படிப்பக துவக்க சிறப்பு பூமி பூஜையில் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். மேலும் இந்த நிகழ்வின் போது 12வது மண்டல குழு தலைவர், வட்ட, பகுதி கழக நிர்வாகிகள், அப்பகுதி குடியிருப்போர் நல சங்கத்தின் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ரூபமேதி தத்புருடஸ்ய வித்மமாகாணமக்ரே சமே காமான் காமகாமாய மஹ்யம்.